ஹாய் மக்கள், சுற்றி பார்க்க போகிறோம். அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இதோட குட்டி வரலாறையும் தெரிஞ்சுக்கிற போகிறோம். அது மட்டும் கிடையாது, இங்கே ஒரு சில கேன கிறுக்கைங்க செஞ்ச சம்பவங்களையும் பற்றி பேச போகிறோம். அந்த கேன கிறுக்கைங்க செஞ்சனால நம்மளை மாதிரி ஆட்களுக்கு என்னென்னலாம் இங்கே சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த விஷயத்தை ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க போவோம். மக்களே, பார்த்தீங்கன்னா இதுதான் கங்கை கொண்ட சோழபுரத்தோட என்ட்ரன்ஸு. இது வந்து அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த கோவிலை யார் கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சோழ மன்னரான ராஜேந்திர சோழன் தான் கட்டுறாரு. இது எதற்காக கட்டப்பட்டது அப்படிங்கிற வரலாற்றை போக போக நம்ம பார்த்துடலாம். அடுத்து உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா சுற்றி சிட்டி ஃபுல்லாமே வந்து நம்ம இப்போ புதுமையான கட்டிடத்தை பார்த்துருப்போம். அந்த கட்டடத்துக்கு நடுவில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த கட்டடத்தை பார்க்கும்போது அப்படியே மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி வருங்க. அது அங்கே போனால் மட்டும்தான் அந்த ஃபீலை நம்மளால் வந்து உணர முடியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கோவிலோட ரெண்டாவது ராஜகோபுரம். முதல் ராஜகோபுரம் வந்து காலப்போக்கில் முற்றிலுமாக சிதைக்கப்பட்டுருச்சு. இதுவுமே ஒரு மொட்டை கோபுரமாக தான் இருக்குது. அப்புறம் கோவிலோட அந்த முக மண்டபத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு சிலைகள் ரெண்டு பக்கத்தையுமே இருப்பாங்க. இவங்கள கோயில் காப்பகர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படியே உள்ளே வந்தோம்னா ரொம்ப பெரிய நந்தி சிலை இருக்குது. இந்த சிலை வந்து சுதை சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நந்தி சிலை கிட்டத்தட்ட ஒரு இருபது அடியில் இருக்குது. இந்த நந்தி சிலையை ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டலை, அதுக்கப்புறம் வந்த பாளையக்காரர்கள் தான் கட்டியிருக்காங்க. அதை தாண்டி நம்மளுக்கு முன்னால் கோபுரம் மிக பிரம்மாண்டமாக தெரியுது. இந்த கோபுரத்தை பாருங்களேன், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முன்னால் இருக்கிற அந்த தளத்தை பாருங்கள். இந்த தளம் இப்போவே இவ்வளோ பெருசாக இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குல்ல. ஆனால் ராஜேந்திர சோழன் காலத்தில் ரெண்டு தளங்கள் இருந்திருக்கு. ஸோ பிற்காலத்தில் படையெடுப்பின் காரணமாக அந்த தளங்கள் வந்து அழிக்கப்பட்டு இப்போ ஒரு தளம் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் கோவிலில் வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு இருந்துச்சு, ஒரு ஸ்டெப்ஸ். அது வழியாக நாங்கள் மேலே ஏறி போனோம். அப்புறம் நாங்கள் கோயில்கிட்ட போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி. கோவில் நட சாத்தப்பட்டனால நாங்கள் உள்ள சிவனை தரிசிக்க முடியல. இதுக்கு காரணம் நான் அப்போதே சொன்னேன், கேனக்கு இருக்கீங்க தான். ஏன்னா உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. நாங்கள் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் போனனால அங்கே போய் பொறுப்பாளர்கள்ட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு கேட்டோம். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இங்கே வீடியோ எடுக்கணும்னு வர்ற ஒரு சில கேனக்கு இருக்கீங்க, இங்கே உள்ள கல்வெட்டுகளை நோண்டி விட்டுட்டு போயிடுறாங்க, அங்கே உள்ள சிற்பத்தை செதைச்சி விட்டுட்டு போயிடுறாங்க, இப்படிலாம் பண்ணுறதுனால நாங்கள் வீடியோ பெர்மிஷன் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் கெஞ்சி கூத்தாடி வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெர்மிஷன் வாங்குறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சு. நாங்கள் ஐயாவை தரிசனம் பண்ணாமல் வந்துட்டோம். இங்கே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். வரலாறை மக்கள்கிட்ட காமிக்கணும்னு நினைக்கிறேன் நீங்கள் அந்த வரலாற்று பொக்கிஷங்களை நோண்டி விட்டு காமிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எப்படி காமிக்கணுமோ அப்படி காமிச்சிட்டு போயிருங்க. உங்களால் தான் நான் அன்னைக்கு சாமியை தரிசனம் பண்ணாமல் வந்துட்டேன். தயவு செய்து எஞ்சி இருக்கிற வரலாற்று பொக்கிஷங்களையும் அழிச்சு விட்டுட்டு போயிடாதீங்கடா டேய். சரிங்க, இந்த கோவிலை கட்டினவர் ராஜேந்திர சோழன் தான் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த ராஜேந்திர சோழன் இந்த கோவிலை மட்டும்தான் கட்டினாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இங்கேயே அவருடைய தலைநகரையும் அமைச்சுக்கிட்டாரு. ஏன் ஏற்கனவே தான் தஞ்சையில் தலைநகர் இருக்குல்ல, அப்புறம் ஏன் இங்கே அமைச்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு தெரியும், ராஜேந்திரசோழன் கங்கை வரையிலும் படையெடுத்து போய் கங்கையை வெற்றி பெற்றுட்டு வந்தார். அதனால தான் அவருக்கு கங்கை கொண்ட சோழன் அப்படிங்கிற பேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கங்கையவே வெற்றி பெறாருன்னா அப்போ அவருடைய படையோட எண்ணிக்கை எவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த படைகளை எல்லாம் நம்ம தஞ்சையில் வைக்க முடியாது. காரணம் என்னென்னா அது ஒரு விவசாய பூமி. ஸோ அந்த படைகளையும் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். ஈஸியாக நம்ம மற்ற நாடுகளுக்கும் போய் போர் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரியலூர் மாவட்டத்தில் அவர் ஒரு புதிய தலைநகரை உருவாக்கி அங்கே கோவிலையும் கட்டுறாரு. அது மட்டும் கிடையாது, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்ம கிணறு ஒன்று இருக்கும். இந்த கிணறு நிறைய நிறைய கங்கையிலிருந்து கொண்டு வந்த நீர்களாலேயே நிரப்பப்பட்டது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த நீரை எடுத்து தான் இன்னைக்கு வரையிலும் உள்ள உள்ள சிவனுக்கு அபிஷேகம் பண்ணப்படுவதாகவும் சொல்லப்படுது. கங்கையிலிருந்து எடுத்து வந்த நீரை வச்சு தான் ராஜேந்திர சோழன் முதல் முதலாக கோவில் கட்டி அந்த சிவனுக்கு அந்த நீரை வச்சு அபிஷேகம் பண்ணதாகவும் வரலாறுகள் நம்மளுக்கு சொல்லுதுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச மேட்டர் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ நன்றி.